வணக்கம். நாளைக்கு மார்கழி மாதம் தொடங்க இருக்கு. எல்லாருக்கும் மார்கழி நல்வாழ்த்துக்களை நான் முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். இந்த மார்கழி மாதம் எல்லாருக்கும் சுபிட்சத்தை தரணுன்ற பிரார்த்தனையும் முன்வைக்கிறேன். நிர்விக்னலட்சுமி இல்லத்துல மார்கழி மாதம் 30 நாட்களுமே கோலாகலமான திருவிழா மாதிரி நடக்க போகுது. ஆண்டாள் யாரு, அவளுடைய சரித்திரம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோல நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க போறீங்க. அதுக்கு முன்னாடி நிர்விக்னலட்சுமி இல்லத்துல உங்களை இந்த மார்கழி மாத திருவிழால வரவேற்கிறதுல பெருமைப்படுறேன். வீட்டுடைய என்ட்ரன்ஸ்ல இருக்கக்கூடிய திண்ணையில அழகா நிர்விக்னலட்சுமி இல்லத்தினுடைய விளக்கு இங்க வச்சிருக்கேன். இது வெளிப்புறம் அப்படிங்கிறதுனால காற்று அடிக்குங்கிறதுனால நான் வந்து மலர்கள் கொண்டு விளக்கேத்தாம ஜஸ்ட் வந்து ஒரு அழகுபடுத்தி வச்சிருக்கேன். இங்க பிள்ளையார் பூர்ண கும்பத்தோடு பெருமாளையும் ஆண்டாளையும் இங்க இந்த வீட்டுக்கு வரவேற்கிறாரு. அவர் ஏன் வரவேற்கிறாருன்னா, இது அவருடைய வீடு, இது பிள்ளையார் வீடு, கொலு வீடு அப்படின்னு அழைக்கக்கூடிய இந்த கிரகத்தினுடைய தலைவர் அவர் தான். காவல் தெய்வமா அவர் இருக்கிறதுனால அவர் பூர்ண கும்ப மரியாதையோடு பெருமாளையும் ஆண்டாளையும் இந்த வீட்டுல இந்த மார்கழி திருவிழாவை ஏத்துக்கணும்னு சொல்லி வரவேற்கிறாரு. பக்கத்துல பாவ்லாவா நான் வந்து வாழை மரம், ஒரு ஆர்டிஃபிஷியல் வாழை மரம், ஏன்னா மங்களத்தின் அடையாளமா அதை வச்சிருக்கேன். நிர்விக்னலட்சுமி இல்லத்துடைய போர்டு, அதே மாதிரி பிள்ளையாருக்கு அருகம்புல் சாத்தப்பட்டிருக்கு. ஆண்டாள் சரித்திரத்தை நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். ஆண்டாளுடைய ஜனனத்தை முதல்ல பார்த்துடலாம். இங்க பாருங்க, அழகான ஒரு துளசி மாடம், அதுலதான் வந்து ஆண்டாள் கிடைக்கிறாங்க. பூமாதேவியினுடைய அம்சமா ஆண்டாள் இருக்கிறாங்க. துளசி மாடம் இப்போ புதுசா வாங்கினது, அதுல துளசி செடி வைக்கப்பட்டிருக்கு. இங்க அழகான தங்க கிளி வச்சிருக்கோம். Arangan மேல இருந்த அந்த காதலை தூது போய் சொன்ன ஒரு கிளி தான் இந்த தங்க கிளி அப்படிங்கிற மாதிரி நான் இங்க வச்சிருக்கேன். இந்த பக்கம் குட்டி ஆண்டாள் அழகா ரொம்ப கியூட்டான ஒரு சிலை வந்து வைக்கப்பட்டிருக்கு. தனக்காகவே பூலோகத்தில் அவதரித்த ஆண்டாளை ஏற்றுக்கொள்வதற்காக பூர்ண கும்ப மரியாதையோடு ஒரு பெண்ணை எப்படி அழகா வரவேற்கணும், தன்னுடைய மனைவியாக போகக்கூடியவளுக்கு எப்படிப்பட்ட மரியாதை கொடுக்கணுமோ அந்த மாதிரி ஒரு பூர்ண கும்ப மரியாதையோடு ரங்கநாதர் இங்கே கலசத்தை வச்சுட்டு நிற்கிறாரு. இந்த மாதிரி ஒரு அழகான புல்வெளியில இந்த அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கேன். குட்டி கிருஷ்ணர், குட்டி ஆண்டாள் அங்கே வைக்கப்பட்டிருக்கு. இதுதான் வந்து எங்கள் வீட்டுடைய முகப்புல செஞ்சிருக்கிற அரேஞ்ச்மெண்ட். இங்கே பாவை விளக்குகள் ரெண்டு வச்சிருக்கேன். ஏன்னா இந்த நோன்பை பொறுத்த வரைக்கும் பாவை நோன்பு அப்படிங்கிறதுனால பாவை விளக்குகள் வரவேற்கிற மாதிரி என்ட்ரன்ஸ்ல வச்சு இப்போ நிர்விக்னலட்சுமி இல்லத்தை அழகா எல்லாரும் கை கூப்பி வாங்க வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி ஒரு வரவேற்பு பெண்கள் 2 பேர் இருக்காங்க. அந்த மாதிரி பிள்ளையாரும் மகாலட்சுமியும் இருக்கக்கூடிய இந்த இல்லத்துல இந்த முகப்பு நிலைவாசலோட தோரணங்கள்லாம் அழகா நிலைமாலையெல்லாம் போடப்பட்டு அழகா அலங்கரிச்சு வச்சிருக்கோம். இப்போ உங்களை வீட்டுக்குள்ள நான் கூட்டிட்டு போறேன். 30 முக்கோடி தேவர்கள் சாட்சியாக, இயற்கை சாட்சியாக இந்த ஆண்டாள் சரித்திரம் இந்த பூலோகத்துல நிகழ்ந்திருக்கு. இந்த சரித்திரத்தை கேட்கறதுக்கு ரொம்ப அந்த சரித்திரத்தை வாய்விட்டு நான் சொல்லணும் அப்படின்னா அதுக்கு என்னுடைய அன்னை மீனாட்சியினுடைய அருட்கடாட்சம் கண்டிப்பாக தேவைப்படுது. அம்மாவை நான் மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த சரித்திரத்தை சொல்ல தொடங்க போகிறேன். இப்போ இந்த பூஜை ரூமில் நான் என்ன மாதிரி அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்களுக்கு நான் காட்டுறேன். அழகாக ஆண்டாள் திருவுருவச்சிலை வச்சுருக்கேன். ரொம்ப எளிமையான முறையில் ஒரு சின்ன அலங்காரம். பாவை நோன்புல அவங்க வந்து ரொம்ப அலங்காரம் இல்லாமல் தான் இருப்பாங்க. அதனால நகைகள் எதுவும் இல்லாமல் நார்மலாக வச்சுருக்கேன் சிலையை. பக்கத்தில் இந்த பக்கம் சூடி கொடுத்த சுடற்கொடியாக அவங்க கண்ணாடியில் கிருஷ்ணர் பார்க்குறாங்க இல்லையா, அந்த காட்சியை ஏன் வச்சுருக்கேன்னா அவங்களுடைய அவதார நோக்கமே கிருஷ்ண பரமாத்மாவை அடையணும் அப்படிங்கிறது தான். அந்த அவதார நோக்கத்தோடு தான் இந்த உலகத்துக்கு அவங்க வர்றாங்க, இந்த பூலோகத்தில் பிறவி எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு அழகான காட்சியை வச்சுட்டு இந்த பக்கம் Periyazhvar அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய ஒரு பெருமாள் கோயிலில் கைங்கரியம் செய்யக்கூடிய விஷ்ணு சித்தர் அப்படிங்கிறவருக்கு தான் ஆண்டாள் கிடைக்கிறாங்க. ஆண்டாளை அவர் தான் வளர்க்குறாரு. வளர்ப்பு தந்தை அப்படின்னா கூட எவ்வளவு சிறப்பாக அந்த குழந்தையை வளர்த்து எடுத்திருக்கிறாரு, தமிழ் சொல்லி கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அந்த ஒரு மரியாதைக்காக விஷ்ணு சித்தர் Periyazhvar தோளில் ஆண்டாளை சுமந்துட்டு இருக்கக்கூடிய அழகான ஒரு உருவச்சிலையை வச்சு இந்த இடத்தையே பூக்களால் நிறைச்சு மகாலட்சுமி தாயாரினுடைய விளக்கு அங்கே ஏற்றிருக்கோம். ஏன்னா மகாலட்சுமி தாயாருடைய அம்சமாகத்தான் நம்ம ஆண்டாளை பார்க்குறோம். கீழே ரங்கநாதர்கிட்ட தான் ஆண்டாள் சென்று அடையிறாங்க, ரங்கனோட தான் கலந்துடுறாங்க. அதனால ரங்கநாதருடைய குங்குமச்சிமிழ் அங்கே வைக்கப்பட்டிருக்கு.
கலசம் பூரண கும்ப மரியாதையோடு இந்த இடத்துல எல்லா விதமான விஷயங்களும் எடுத்து வச்சு தீபாராதனைக்கு தேவையான விஷயங்கள், சந்தனம், குங்குமம், விபூதின்னு எல்லாமே வச்சுருக்கோம். ஏன்னா இந்த மார்கழியை பொறுத்த வரைக்கும் சைவம் வைணவத்துக்கான நாள்னு. இங்கே பார்த்தீங்கன்னா நான் இன்னைக்கு இந்த கல்கண்டை வச்சிருந்தது ஒரு இனிப்போட வரவேற்கணும். நம்ம எப்போதுமே சந்தனம், சர்க்கரை, கல்கண்டு இதெல்லாம் கொடுத்து தான் நம்ம எல்லாரையுமே வரவேற்போம். அப்படி வச்சப்போ இது பிள்ளையார் வீடுங்கிறதுனால பிள்ளையார் எறும்புகள் அந்த கல்கண்டில் அவ்வளோ மொச்சிட்டு இருக்கிறத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அளவில்லாத ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது. பிள்ளையாருடைய பரிபூரணமான கடாட்சம் இந்த வீட்டில் நிறைவாக இருக்கிறத உணர முடியுது. Periyazhvar திருவடிகளை வணங்கி நான் இந்த ஆண்டாள் சரித்திரத்தை சொல்ல தொடங்குறேன். Periyazhvar தான் ஆண்டாளை கண்டெடுக்கிறார். எங்கே அப்படின்னா Srivilliputtur இல். ஸோ முதல்ல Srivilliputtur உருவான கதையை நம்ம தெரிஞ்சுக்கலாம். வில்லி கண்டன் அப்படின்னு இரண்டு வேடுவர்கள் இருந்திருக்காங்க அந்த ஊரில். Srivilliputtur இன்னைக்கு நம்ம இப்படி சொல்கிறோம். முன்னொரு காலத்தில் வராக கஷேத்திரம்னு அழைக்கப்பட்டிருக்கு. அங்கே ஒரு மல்லி அப்படிங்கிற ஒரு அரசு நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த இடத்துல காட்டில் வேடுவர்களாக இருந்தவங்க தான் வில்லி கண்டன் அப்படிங்கிறவங்க. ரெண்டு பேரும் வேட்டையாட போகும்போது ஏதோ ஒரு சந்தர்ப்ப வசத்தினால பிரிஞ்சு போயிடுறாங்க. கண்டன் போன இடத்துல அவர் இறந்துடுறாரு. மிருகங்கள் தாக்கி ஏதோ ஒன்று அசம்பாவிதம் நடந்துருது. வில்லி அவரை தேடிக்கிட்டே இருக்காரு. தேடி கிடைக்காத ஒரு சூழல்ல என்ன பண்றாருன்னா ரொம்ப சோர்வடைஞ்சு ஒரு மரத்தடியில படுத்து தூங்கும்போது பெருமாள் அங்க அவருடைய கனவுல தோன்றி உன்னுடைய சகோதரன் இறந்துட்டான் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல காலநேமி அப்படிங்கிற ஒரு அசுரனை வதம் பண்றதுக்காக என்னுடைய அவதாரம் நிகழ்ந்திருக்கு. இங்கே இந்த ஒரு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த மர புத்துல நான் வடபத்திர சாயியா இருக்கேன், என்னை வெளியில எடுத்து இங்கே ஒரு கோயில் கட்டி அந்த கோயிலில் வழிபாடுகளை தொடங்குங்க அப்படின்னு ஆணையிட்டிருக்காரு. அதே மாதிரி தான் வில்லி அப்படிங்கிறவர் நிர்மாணிக்கிறாரு அந்த கோயிலை. வில்லிபுத்தூர்னு முதல்ல வழங்கப்பட்டது. ஆண்டாளுடைய ஜனனத்துக்கு பிறகு Srivilliputtur அப்படிங்கிற பேரா உருவாயிருக்கு. இப்போ விஷ்ணு சித்தர் விரஜை அப்படின்னு ஒரு தம்பதியர். விஷ்ணு சித்தர் யாருன்னா வேற யாரும் இல்லை, Periyazhvar தான் விஷ்ணு சித்தர். இவர் வடபத்திரசாயி கோயில்ல கைங்கரியங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காரு. அழகா அந்த நந்தவனத்துல பூக்களை எல்லாம் பறிச்சு, அதுவும் எப்படி அவர் பறிப்பாருன்னா விடியற் காலையிலேயே நந்தவனத்துக்கு போயிடுவாரு. ஏன்னா பூக்கள் மலர்ந்த உடனே வண்டுகள் மொய்க்க ஆரம்பிச்சிரும், தேனுக்காக வண்டுகள் வந்துரும், வண்டுகளுடைய எச்சம் பட்டுரும். அப்படி படுறதுக்கு முன்னாடியே அந்த பூக்களை கொய்து அதை மாலையா தொடுத்து பெருமாளுக்கு வடபத்திர சாயிக்கு கொண்டு போய் சாத்துறத ஒரு தொடர்ச்சியான பழக்கமா வச்சிட்டு இருக்காரு. பெருமாளுக்கு கைங்கரியம் செய்யக்கூடியவர் தான் விஷ்ணு சித்தர்னு சொல்லக்கூடிய Periyazhvar. அவர் அப்படி பண்ணிட்டு இருக்கும்போது அவருக்கும் அவருடைய மனைவி விரஜைக்கும் ரொம்ப காலமா குழந்தை இல்லை. அப்போ ஒரு காலகட்டத்துல தான் இந்த Srivilliputtur கோயில்ல நந்தவனத்துல ஆண்டாள் துளசி மாடத்துக்கு கீழே கண்டெடுக்கப்படுறாங்க. ஹிஸ்டாரியன்ஸ் எல்லாம், வரலாற்று ஆய்வாளர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாச்சியார் திருமொழி எப்ப எழுதப்பட்டதுங்கிற ஆய்வை பண்ணும்போது ஒரு குழந்தையா இருக்கக்கூடியவ நல்ல ஒரு, அதாவது தனக்கும் கிருஷ்ணருக்குமான அந்த காதலை வெளிப்படுத்த வகையில, அந்த மனோபாவத்தை வெளிப்படுத்துற வகையில Arangan மீது கொண்ட காதலை வெளிப்படுத்துறதெல்லாம் வந்து ஒரு சின்ன குழந்தைக்கு அந்த மனோபாவம் வராது, அது சாத்தியம் இல்லை. அப்படி ஒரு காதல் ரசம் சொட்ட சொட்ட நாச்சியார் திருமொழி எழுதப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த துளசி மாடத்துக்கு கீழே 5 வயசு குழந்தையாவது அட்லீஸ்ட் இருந்திருக்கணும், அப்படிதான் Periyazhvar கிட்ட ஆண்டாள் வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. இது ஒரு தகவல். இப்போ ஆண்டாள் ஏன் இந்த பூலோகத்துக்கு வரணும்? தசாவதாரத்துல மச்சாவதாரத்திலேருந்து தொடங்கி கிருஷ்ணாவதாரம் வரைக்கும் 9 அவதாரங்கள் நடந்துருது. அப்ப கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, பகவத்கீதையை இந்த உலகத்துல மானுட குலத்துக்காக அர்ஜுனன் மூலமாக எல்லார்ட்டையும் கொண்டு வந்து சேர்க்கிறாரு. எல்லாரும் இப்படித்தான் வாழணும் அப்படின்ற நெறிமுறைகளை சொல்லி கொடுக்கிறாரு. பூலோகத்துல அவருடைய அவதார நோக்கம் நிறைவான பிறகு அவர் வைகுண்டத்துக்கு கிளம்பி போயிடுறாரு. கிளம்பி போனோன்ன கலியுகம் தொடங்கிடுது. பூலோகத்துல கலியுகம் தொடங்கி அந்த நாட்கள் போயிட்டு இருக்க இருக்க அக்கிரமங்கள் தலைவிரித்து ஆடக்கூடிய ஒரு நிலையை அவர் வைகுண்டத்திலிருந்து பார்க்கிறாரு. என்னடா நான் இவ்வளோ தூரம் சொல்லி மக்கள் இப்படிதான் அற வழியில வாழணும்னு நான் எல்லாமே பகவத்கீதை மூலமா நான் சொல்லி கொடுத்துட்டு வந்திருக்கேனே, ஆனாலும் இங்கே மக்கள் ஏன் இப்படி இவ்வளவு சுயநலத்தோடையும் இவ்வளவு அக்கிரமக்காரர்களாகவும் பாவங்களை செய்யறதுக்கு அஞ்சாதவர்களாகவும் மக்கள் வந்துட்டு இருக்காங்களே அப்படின்னு ரொம்ப கவலை கொண்டு அவர் உட்கார்ந்திருக்கும் போது ஸ்ரீதேவி அப்படின்னு அழைக்கக்கூடிய மகாலட்சுமி என்ன சொல்றாங்க அப்படின்னா, பெருமாள்கிட்ட அவங்க வந்து ரொம்ப புன்முறுவலோட இவருடைய கவலையை அவங்க வந்து இப்படி கொஞ்சம் லைட்டா சிரிக்கிறாங்க. இவர் வந்து நான் இவ்வளோ கவலைப்படுறேன் நீ சிரிக்கிறியே அப்படின்னு கேட்கும்போது அவங்க சொல்றாங்க, இங்க பூலோக மக்களுக்கெல்லாம் அறிவுரை கொடுக்கணும்னா ஸ்திரீ மனோபாவத்தோட நம்ம கொடுத்தாதான் அந்த அறிவுரை ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு ஆண் சொல்லக்கூடிய அறிவுரைக்கும் ஒரு பெண் சொல்லக்கூடிய அறிவுரைக்கும் வித்தியாசம் இருக்கு. ஒரு வீட்டிலேயே குழந்தைகள் தன்னுடைய அம்மா மூலமா தான் அப்பா கிட்ட ஏதாவது ஒரு கோரிக்கையை கொண்டு போய் வைப்பாங்க. அம்மா மூலமா போனா ஈஸியா நடந்துரும் அந்த விஷயம் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கிறதுனால ஸ்திரீ மனோபாவத்தோட தான் இந்த அறிவுரைகள் சொல்லப்பட்டிருந்ததுன்னா இந்த கலியுகம், அதாவது இப்ப மக்களுடைய நிலை மாறி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. உடனே பெருமாள் என்ன சொல்றாருன்னா, நீ போய் திரும்ப வந்து பூலோகத்துல அவதாரம் எடுத்து நீ இந்த பகவத்கீதையினுடைய ஞானத்தை வெளிப்படுத்துறியா, தெரியப்படுத்துறியா மக்களுக்கு அப்படின்னு சொல்லும்போது ஸ்ரீதேவி மறுத்துடுறாங்க. ஏன் மறுக்கிறாங்க அப்படின்னா, அவங்க ராமாவதாரத்துல சீதாதேவியா பிறந்து நான் பட்ட பாடெல்லாம் போதும், இன்னொரு தர நான் பூலோகத்துல பிறவி எடுக்கிறதுக்கு என்னுடைய மனம் அஞ்சுகிறது அப்படின்னு அவங்க அதை மறுத்துடுறாங்க. அந்த நேரத்துல பெருமாளுடைய இன்னொரு மனைவியாகிய பூமாதேவி இதை கேட்டுட்டு நான் போய் சொல்றேன், ஏன்னா பூமாதேவி பூலோகத்தினுடைய அவங்க தான் தாயார் இல்லையா, அதனால அவங்க வந்து என்ன சொல்றாங்க, என்னுடைய குழந்தைகள்லாம் அறவழியில போகணும் அப்படின்னா அதை வழி நடத்துறதுக்கு இந்த பகவத்கீதை ஞானத்தை இந்த பூலோகத்துல சேர்க்கணும்னா நான் போறேன் அப்படின்னு சொல்லி அவங்க முன் வர்றாங்க. அவங்க தான் கோதை நாச்சியாரா இந்த பூலோகத்துல பிறக்கிறாங்க. இப்போ கோதைன்னு ஏன் பேர் வைக்கப்படுது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன காட்சி. அந்த சின்ன காட்சி எப்போ நடக்குது அப்படின்னா, ராமாவதாரம் நிகழ்ந்துட்டு இருக்கிற காலத்துல சீதாதேவி பூமாதேவியினுடைய அம்சம்தான் அவங்களும். அவங்கள கடத்திட்டு போறான் ராவணன். அப்படி கடத்திட்டு போகும்போது அவங்க போற வழியெல்லாம் கண்ணீர் சிந்தி, யாராவது ராமர் இந்த பக்கம் வந்தா இந்த தகவலை சொல்லுங்க, இந்த மாதிரி ஒரு அசுரன் என்னை கடத்திட்டு போறான்ற தகவலை சொல்லுங்க சொல்லுங்கன்னு அவங்க போற வழியிலெல்லாம் இயற்கையெல்லாம் மன்றாடுறாங்க. அந்த மாதிரி ஒரு நிலையில கோதாவரியை கடந்து போகும்போது கோதாவரி நதிட்ட சொல்லி கண்ணீர் விட்டு, ராமர் இந்த பக்கம் வந்தாருன்னா தயவு செய்து சொல்லுமா அப்படின்னு சொல்லி, ராவணன் கடத்திட்டு போற திசையை நீ காட்டி கொடு அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. ஆனா கோதாவரி அந்த ஒரு செயலை செய்ய விட்டுடுறாங்க, ராமர்கிட்ட இந்த தகவலை சொல்ல விட்டுடுறாங்க. அதனால சீதை வடித்த கண்ணீரின் காரணமாக கோதாவரிக்கு ஒரு சாபம் வந்துருது. அவங்க புனித நதிகளுடைய லிஸ்ட்ல இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு சாபம் ஏற்பட்டுருது. அப்ப கோதாவரி நதி மன்றாடி கேட்கறதுனால பெருமாள் என்ன சொல்றாருன்னா, நீ கோதைங்கிற பேர்லயே அவதாரம் எடுத்து தமிழகத்துல நீ வந்து பிறந்து வருவ, என்ன நீ வந்து சேருவ, அந்த ஒரு காலகட்டத்துல இந்த சாபம் விமோச்சனம் ஆயிடும். கோதா தேவி அப்படிங்கிற பேர்ல தான் நீ அவதாரம் எடுப்ப, உன்னுடைய அவதார நோக்கம் நிறைவேறும் போது இந்த சாபம் விமோச்சனம் ஆயிடும் அப்படின்னு சொல்லி அருள் பாலிக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் இந்த கலியுகத்துல கோதாவரி நதியுமே ஒரு புனித நதியாக சேர்க்கப்படுது. இந்த ஒரு பெயர் காரணத்தையும் நம்ம இப்ப சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் விஷ்ணு சித்தர் என்ன பண்றாருன்னா, டெய்லி நந்தவனத்திலேருந்து பூக்களை பறிச்சு அழகா மாலை கட்டிட்டு இருக்காரு, வடபத்திர சாயிக்கு கொண்டு போய் சாத்திட்டு இருக்காரு. இப்படி ஒரு நிலைய டெய்லி தன்னுடைய மகளும் அதற்கு உதவி செய்யக்கூடிய வகையில இருக்காங்க. விஷ்ணு சித்தர் அழகா கதைகளை சொல்லிக்கிட்டே வர்றாரு. கிருஷ்ண பரமாத்மாவுடைய லீலைகளை சொல்லி கிருஷ்ணரை பத்தி நிறைய சொல்ல சொல்ல காதலாகி கசிந்துருக ஆரம்பிக்கிறாங்க கோதை நாச்சியார். அவங்க என்ன பண்றாங்கன்னா, எப்போதும் பரந்தாமனுடைய நினைவிலேயே இருக்க ஆரம்பிக்கிறாங்க. மாலை கட்டின உடனே அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை பருவத்துல என்ன தோணுதுன்னா, மாலை மாத்திக்கிட்டா கல்யாணம் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் அப்படின்னு அவங்க நினைச்சுக்கிறாங்க. அதனால என்ன பண்றாங்க அப்படின்னா, விஷ்ணு சித்தர் வடபத்திர சாயிக்காக கட்டியிருக்கிற அந்த மாலையை இவங்க சூடி பார்த்து, அதாவது ஒரு மாலை மாத்திக்கிற மாதிரி நினைச்சுக்கிறாங்க. தான் சூடிட்டு தெரியாம எடுத்து வச்சிடுறாங்க. விஷ்ணு சித்தர் அதை எடுத்துட்டு போய் வடபத்திர சாயிட்ட சேர்க்கிறாரு. இது தினந்தோறும் நடந்துட்டு வர்ற ஒரு நிகழ்வா இருக்கு. பல நாள் கல்வன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு நாள் அந்த மாலையில முடி இருக்கிறத பார்த்துட்டு உடனே தன்னுடைய மகள் பண்ணக்கூடிய இந்த காரியம் தெரிய வருது விஷ்ணு சித்தருக்கு. இப்படி பண்ணலாமா, இது ஒரு அபச்சாரமான ஒரு விஷயமாச்சேன்னு சொல்லி திரும்ப புதுசா மாலை கட்டி அவர் எடுத்துட்டு போய் வடபத்திர சாய்க்கு சாத்துறாரு. ஆனா பெருமாள் வந்து சூடி கொடுத்த சுடற்கொடியா உன்னுடைய மகள் கோதை தான் அணிந்து கொண்ட மாலையை கொடுக்கறது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அந்த மாலை தான் நாளையிலேருந்து வரணும் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்பதான் வந்து பெருமாளுடைய மனைவியாக ஆகக்கூடிய பாக்கியம் பெற்றவளாக தான் கோதை நாச்சியார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி விஷ்ணு சித்தருக்கே தெரிய வருது. ஆனாலும் இது எப்படி சாத்தியம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது, அதாவது கோதை நாச்சியார் தன்னுடைய அம்மாட்ட போய் சொல்றாங்க தன்னுடைய காதலை சொல்லி நான் வந்து அரங்கனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லும்போது அவங்க பதறி போயிடுறாங்க. இதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு கேட்கும்போது, ஏன் ருக்மணிக்காக கிருஷ்ணர் வரலையா, அதே மாதிரி சீதாதேவிக்காக ராமரா வரலையா பெருமாள், என்னையும் Arangan அப்படி வந்து கல்யாணம் பண்ணிக்குவாரு அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையோட அவங்க சொல்றாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டோன்னே அங்க ராமராவும் கிருஷ்ணராவும் பெருமாள் அவதாரம் எடுத்து இந்த பூலோகத்துல வந்து அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க ருக்மணியையும் சீதாவையும். ஆனா உனக்காக ஒரு அவதாரம் நிகழுமா அப்படின்னு ஒரு ஐயப்பாடை அவங்க தெரிவிக்கிறாங்க. விரஜைன்னு சொல்லக்கூடிய கோதை நாச்சியாருடைய வளர்ப்பு அம்மா. அப்போ வந்து அவங்க இல்லை, நான் ஒரு பாவை நோன்பு இருக்கேன், இந்த நோன்பு மூலமா நான் அரங்கனை கண்டிப்பா அடைவேன் அப்படின்னு சொல்லி ஒரு சபதம் எடுக்கிறாங்க. காத்தியாயினி நோன்புன்னு அந்த காலத்துல ஒரு நோன்பு செய்யப்பட்டு வந்திருக்கு. தனக்கு விருப்பமான கணவனை அடைவதற்காக அந்த நோன்பு பல பெண்கள் செஞ்சுட்டு வந்திருக்கிற கூடிய ஒரு காலகட்டம். அந்த நோன்பை நான் இருக்கேன், 30 நாட்கள் நான் இந்த மார்கழி மாதம் முழுவதுமே, மாதங்களில் நான் மார்கழின்னு கிருஷ்ண பரமாத்மா பகவத்கீதையில சொல்லியிருக்கிறதுனால இந்த மார்கழி மாதம் முழுவதும் நான் அரங்கனை மனசுல நினைச்சிட்டு நான் கண்டிப்பா பாவை நோன்பு இருந்து அவரை அடைஞ்சிருவேன் அப்படின்னு அவங்க நம்பிக்கை தெரிவிக்கிறாங்க. ஏன் பர்டிகுலரா Arangan மேல அவங்களுக்கு காதல் உண்டானது அப்படின்னா, 108 திவ்ய தேச பெருமாளை பத்தியுமே Periyazhvar அழகா விளக்கமா சொல்றாரு. சொல்லும்போது அவங்க வந்து எல்லாத்தையுமே மனமுருகி கேட்குறாங்க. ஒவ்வொரு திவ்ய தேச பெருமாளினுடைய குணநலன்கள், அவருடைய திருமேனியினுடைய அழகு எல்லாத்தையுமே விவரிக்கிறாரு. ஆனா Arangan மேலதான் இவங்களுக்கு ஒரு காதல் உண்டாகுது. அரங்கனுடைய தோற்றத்துல இருக்கக்கூடிய பெருமாளை இவங்க ரொம்பவே நேசிக்கிறாங்க. அதனால அங்க போய் அடையணும் அப்படின்ற ஒரு காரணத்தை முன் வச்சு அவங்க நோன்பு இருக்கிறாங்க. அந்த 27வது நாளே Arangan வந்து சம்மதம் தெரிவிச்சிடுறாரு. என்ன என்கிட்ட கூட்டிட்டு வந்துருங்க அப்படின்ற சம்மதம் கிடைச்சிருது. ஸோ இப்போ இந்த குழந்தை, அதாவது இந்த ஆண்டாளை எப்படி கொண்டு போய் ஸ்ரீரங்கத்துல சேர்க்கறது, இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு Periyazhvar கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது பாண்டிய மன்னன்ட்ட போய் கேட்கிறாரு. பாண்டிய மன்னன் என்ன சொல்றாருன்னா, நல்ல பரிவாரம் சூழ கோதை நாச்சியார ஒரு பல்லக்குல வச்சு அழகா கொண்டு போய் நம்ம Arangan ட்ட சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பாண்டிய மன்னனுடைய துணை கொண்டு கோதை நாச்சியார் என்ன பண்றாங்க, அந்த பல்லக்குல ஏறுறாங்க. ஸ்ரீரங்கத்துக்கு புறப்பாடாகுது. ஸ்ரீரங்கத்துக்கு போன உடனேயே கோதை நாச்சியார் பெருமாளோட ஐக்கியமாயிடுறாங்க. இதுக்கு இடைப்பட்ட காலத்துல தான் இந்த நாச்சியார் திருமொழி, திருப்பாவை இது எல்லாமே இயற்றப்பட்டிருக்கு. அவங்க பாவை நோன்பு இருக்கணுங்கிறதுக்காக தான் திருப்பாவையை எழுதியிருக்காங்க. அந்த காலத்திலேயே ஒரு புரட்சி பெண்ணா இருந்திருக்காங்க கோதை நாச்சியார். பாரதி வந்து நம்முடைய இந்த பீரியட்ல தான் அவர் வந்து எழுதினார், புரட்சியா பெண்கள் வந்து வெளியில வரணும்னு. ஆனா அந்த காலத்திலேயே ஒவ்வொரு வீட்லையும் முடங்கி இருக்கக்கூடிய பெண்கள் வெளியில வாங்க வாங்கன்னு சொல்லி தோழிகளை எல்லாம் வீட்டிலேருந்து வெளியில வாங்க, சமூகத்தோடு இயைந்து இருங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடக்கூடிய வகையில ஆண்டாள் நாச்சியார் இருந்திருக்காங்க. அதே மாதிரி தான் பெரிய புரட்சி அப்படின்னா தமிழ்ல நிறைய விஷயங்கள் எழுதப்பட்டுட்டு, அதாவது பக்தி இலக்கியங்கள் பெண்கள் கம்மியாக தான் எழுதிட்டு இருந்தாங்க. அதாவது ஔவை பாட்டி, காரைக்கால் அம்மையார், இப்படி சில பேர் தான் அந்த காலத்துல பெண்பார் புலவர்கள் இருந்து ஒரு காலகட்டத்தில் 8ஆம் நூற்றாண்டுல பிறந்த ஆண்டாள் நிறைய பாடல்களை எழுதக்கூடிய வகையில தமிழ் புலமை கொண்ட ஒரு பெண்ணா இருந்திருக்காங்க. தமிழுக்கு அவர்கள் செய்த வந்து சேவை அளப்பரியதா இருந்திருக்கு. சூடி கொடுத்த சுடற்கொடியோடைய மாலையை வடபத்திர சாயியும் Srivilliputtur ல அணிஞ்சுக்கிறாரு. அதே மாதிரி கள்ளழகருக்கும் அந்த மாலை அணிவிக்கப்படுது. திருப்பதி வெங்கடாஜலபதிக்கும் ஆண்டாள் கோயிலுடைய ஆண்டாள் மேல அணிவிக்கப்பட்ட அந்த மாலை சென்றடையுது அப்படின்னு 3 கோயில்லையுமே ஆண்டாளுடைய மாலை பெருமாளுக்கு அணிவிக்கப்படுது அப்படிங்கிறதும் ஒரு முக்கியமான செய்தி. தமிழகத்தின் முக்கிய சின்னமாக இருக்கக்கூடிய Srivilliputtur ஆண்டாள் கோபுரம் Periyazhvar தான் கட்டுறாரு. அந்த Periyazhvar எப்படி பெரியாழ்வார்னு ஏன் அழைக்கப்படுறாரு அப்படின்னா, அவரே பெருமாளுக்காக பல்லாண்டு பாடுறாரு. எல்லாரும் நம்ம எல்லாம் என்ன பண்ணுவோம், பெருமாள் கிட்ட போய் எனக்கு இது வேணும் அது வேணும்னு கோரிக்கைகள் வைப்போம். ஆனா Periyazhvar என்ன பண்றாரு, பெருமாள் நல்லா இருக்கணும், அவர் நல்லா இருக்க இருக்க மக்கள் எல்லாரும் நல்லா இருப்போமே அப்படிங்கிறதுக்காக பெருமாள் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம் கோடி ஆண்டுகள் அவர் நல்லா இருக்கணும்னு வாழ்த்து பாடக்கூடியவராக இருக்கிறதுனால தான் அவரை பெரியாழ்வார்னு சொல்றோம். சுயநலமற்ற கருடாழ்வாருடைய அம்சமாகத்தான் பெரியாழ்வாரை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு ஆண்டாள் சரித்திரம் உங்களுக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு கங்கை பிரவாகத்தை ஒரு சங்குக்குள்ள அடைக்கிற மாதிரி என்னால் முடிஞ்ச வகையில் உங்களுக்கு எளிமைப்படுத்தி நான் கொடுத்துருக்கேன். இந்த ஆண்டாள் சரித்திரம் ரொம்பவே அழகாக உங்களுடைய காதுகளுக்கு இனிமையாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நாளையிலிருந்து மார்கழி தொடங்குறதுனால ஒவ்வொரு நாளுடைய அதிகாலையில் 5 மணிக்கு Aanmeegaalai சேனலில் தினந்தோறும் பாசுரங்களுடைய விளக்கமும் பாசுரங்களை அழகா காட்சிப்படுத்தி ஆயர்பாடி பெண்ணாக ஆண்டாள் வந்து தன்னை நினைச்சுக்கிறாங்க. அப்படி இருக்கிறதுனால அங்க எப்படி ஒவ்வொரு பாசுரத்திலையும் எந்த திவ்ய தேச பெருமாள் இடம்பெறாரு, எப்படிப்பட்ட விளக்குகள் அந்த பாசுரத்துக்கு ஏற்ற வகையில ஏத்தலாம், எப்படிப்பட்ட கோலங்கள் போட்டு அழகுபடுத்தலாம், அந்த காட்சியை எப்படி உங்க கண்ணு முன்னாடி கொண்டு வர்றது அப்படிங்கிற மெனக்கடலோட ஒவ்வொரு நாளும் பாசுரம் பாசுரத்தினுடைய விளக்கம் சொல்லப்பட இருக்கு. இது மட்டும் இல்லாம சைவமும் வைணவமும் கலந்துதான் இந்த மார்கழி. அதனால ஒவ்வொரு நாளும் திருவெம்பாவை பாசுரம் அதனுடைய விளக்கமும் டெய்லி நான் வந்து சொல்ல போறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ஒவ்வொரு நாளுமே விடியற் காலையில் 5 மணிக்கு இடம்பெற போகுது அப்படிங்கிற ஒரு தகவலை மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறேன். இந்த மார்கழி மாதம் எல்லா விதமான சுபிட்சங்களையும் எல்லா ஜீவராசிகளுக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அன்னை மீனாட்சியை நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆண்டாள் திருவடி சரணம். நன்றி.